காலை வழக்கம்போல அமைதியாகத் தொடங்கியது. ஆனால் அந்த அமைதிக்குள் ஏதோ மறைந்த உண்மை எழுந்தது போல. அதற்கு காரணம் ஜான்சியின் காயம் தானாகவே குணமாகிவிட்டது. நம்ப முடியாத ஒன்று. அதை பார்த்தார் மார்க்கஸ். அது ஒரு அதிசயமா? இல்லை, ஒரு புதிய மர்மத்தின் தொடக்கமா? இன்று தொடங்கும் இந்த நாள் அவர்களின் வாழ்க்கையையே மாற்றப் போகிறது. வணக்கம் நண்பர்களே. முந்தைய பகுதி அல்லது கதை பார்க்கவில்லை என்றால் முதலில் அதை பார்த்துவிட்டு இப்பகுதியை பாருங்கள். அதற்கான வீடியோ மற்றும் பிளேஸ்ட் டிஸ்கிரிப்ஷன் இலும் கார்ட்ஸிலும் உள்ளது. முன்பகுதியின் முடிவில் மார்க்கஸ் தன் வளர்ப்பு மகளான ஜான்சிக்கு முதலுதவி செய்ய மருந்துகளை எடுத்துக்கொண்டு போனார். அங்கு சென்று பார்த்ததும் அவருக்கு அதிர்ச்சி. அந்த காயம் தானாகவே குணமடைந்திருந்தது. அவரால் நம்ப முடியவில்லை. அவளை வீட்டிற்கு அழைத்து வந்தார். பல மணி நேரம் கழித்து மார்க்கஸின் இரு மகன்களும் வீடு திரும்பினர். அந்த இரவில் குடும்பம் முழுவதும் ஒன்றாக அமர்ந்தது. மார்க்கஸ் அந்த பெண்ணைப் பற்றியும் அவளிடம் நடந்த அதிசயத்தையும் விளக்கினார். நமக்கெல்லாம் அவளைப் பற்றி தெரிந்திருக்க வேண்டும், இல்லையெனில் அவள் ஆபத்தில் சிக்கக்கூடும் என்றார். காரணம் அவளுடைய மர்மம்தான். அவர்களின் குடும்பமும் சம்மதித்தது. மார்க்கஸ் மெதுவாக கேட்டார், ஜான்சி, உன்னை பரிசோதிக்கலாமா? அவள் சிறிது சிந்தித்தாள். பிறகு மெதுவாகத் தலையை அசைத்தாள். மறுநாள் காலை மார்க்கஸ் அவளை அழைத்துக் கொண்டு தன் வீட்டின் அடித்தளத்தில் உள்ள ஆராய்ச்சி ஆய்வகத்திற்கு சென்றார். அவர் தனது கருவிகளை சரிபார்த்து வேலை தொடங்கினார். அப்போது தொலைபேசி மணி ஒலித்தது. அவர் மனைவி அழைத்திருந்தார். ஒருவர் உங்களை தேடி வந்திருக்கிறார் என்றார் அவள். மார்க்கஸ், நீ மேலே வராதே ஜான்சி, இங்கேயே இரு என்று கூறிவிட்டு மேலே சென்றார். அந்த நபர் நிறுவனத்தில் மார்க்கஸிடம் பணிபுரிந்தவர். இப்பொழுதும் தொடர்ந்து அந்த நிறுவனத்தில் பணிபுரிகிறார். மார்கஸ் அவரை தன்னுடைய அறைக்கு அழைத்து சென்றார். அவர் கேட்டார், சார், விண்வெளியிலிருந்து விழுந்த ஒளிகள் பற்றி தெரியுமா? மார்க்கஸ் பதிலளித்தார், ஆம், கேள்விப்பட்டேன். ஆனால் அதனுடைய முழு விவரமும் தெரியாது. அதற்கு அவர் சொன்னார், அந்த ஒளிகள் ஒரு சில நாட்டிலுள்ள கடல் பகுதிகளிலும் மலை இடுக்குகளிலும் விழுந்தன. அந்த காரணத்தில்தான் நமக்கு விவரம் அறிய முடியவில்லை. ஆனால் விழுந்த சில பகுதிகள் நம் ஊரிலேயே விழுந்திருக்கலாம் என்பதே வதந்தி. மார்க்கஸ் குழம்பினார். அதனால் என்ன நடந்தது? அவரது குரலில் பதட்டம் தெளிவாகக் கேட்கப்பட்டது. அந்த நபர் சுவாசம் விட்டார். சிறிது நேரம் மௌனமாக இருந்தார்.
பின் மெதுவாக சொன்னார், சில நாட்களுக்கு முன் ஒரு வாலிபன் இறந்தான். ஆனால் மரணத்துக்கு காரணம் எதுவும் தெரியவில்லை. அதற்கு மார்க்கஸ், எப்படி சாத்தியம்? பரிசோதனை முடிவுகள் மூலம் தெரியவில்லையா? அவர் தலையை அசைத்தார். அதுதான் அதிசயம் சார். உடலில் எந்த ஒரு காயமும் இல்லை, நச்சு இல்லை, இதயம் சீராக இருந்தது. ஆனால் உயிர் போயிருந்தது. ஒரு சில வினாடிகள் இருவரும் அமைதியாக நின்றனர். அவர் தொடர்ந்தார். பிறகு ஆராய்ச்சியாளர்கள் கவனித்தது ஒன்று, அந்த வாலிபனின் திசுக்கள் மாற்றமடைந்திருந்தன. அந்த திசுக்கள் செயலிழக்கவில்லை இறந்த பிறகும். மார்க்கஸ் அதிர்ச்சியில் கேட்டார், அது விண்வெளியில் இருந்து வந்த ஒளியின் பாதிப்பா? அதற்கு அவர் சொன்னார், தெரியவில்லை சார். ஆனால் இதன் விபரீதம் என்னவாக இருக்கும் என்று யூகிக்க முடியவில்லை. அதனால்தான் நான் உங்களை பார்க்க வந்தேன். இதற்கான மர்மத்தை தெரிந்து கொள்ள விரைவில் நம் அலுவலகம் உங்களை அழைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதற்கு முன் உங்களால் முடிந்தவரை விவரத்தை தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறி அந்த நபர் வெளியேறினார். மார்க்கஸின் பார்வை ஒரு புள்ளியில் நின்றது. அவரது மனதில் ஒரு கேள்வி மட்டும். மார்க்கஸ் தன் இளைய மகனை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார். நேரம் மெதுவாக நகர்ந்தது. சில மணி நேரம் கழித்து கதவு திறந்தது. அவரின் இளைய மகன் வீடு திரும்பினான். மார்க்கஸ் உடனே கேட்டார், விண்வெளியிலிருந்து விழுந்த ஒளிகள் பற்றி உனக்குத் தெரியுமா? அவன் சொன்னான், ஆம் அப்பா, சில விஷயங்கள் தெரியும். அதற்கு மார்க்கஸ், சரி, இனி இதைப் பற்றி ஏதாவது தெரிந்தால் உடனே எனக்குத் தெரிவிக்க வேண்டும் என்றார். அவனும் தலையசைத்தான். அந்த இரவு குடும்பம் இரவு உணவிற்கு சேர்ந்தது. ஆனால் மார்க்கஸின் மனதில் மட்டும் அந்த ஒளிகளின் மர்மம் இன்னும் எரிந்து கொண்டே இருந்தது. அந்த இரவு உணவின் போது மார்க்கஸின் மூத்த மகன் மெதுவாகக் கேட்டான், அப்பா, நம் உறவினர் கல்யாணம் இருக்கு, ஜான்சியை அழைத்துச் செல்லலாமா? மார்க்கஸ் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். பின் அமைதியாகச் சொன்னார், இல்லை, அவளை வெளி அழைத்துச் செல்லக்கூடாது. அவளைப் பற்றி வெளியே தெரிந்தால் அவளுக்கு ஆபத்து ஏற்படலாம் என்றார். அவரது மனைவி கேட்டாள், அப்போ வீட்டில் அவளை யார் பார்த்துக் கொள்ளப் போகிறார்கள்? மூத்த மகன் உடனே சொன்னான், நீங்கள் எல்லோரும் செல்லுங்கள், சகோதரியை நான் வீட்டிலிருந்து பார்த்துக் கொள்கிறேன். அதற்கு எல்லோரும் சம்மதித்தனர். பல நாட்கள் கடந்து போனது. அந்த கல்யாண நாளும் வந்துவிட்டது. மூத்த மகனைத் தவிர குடும்பம் முழுவதும் வெளியேறியது. வீட்டில் மீதமிருந்தது அவன், ஜான்சி மற்றும் அவளுடைய ஓநாய். அப்போது அவனின் தொலைபேசி மணி ஒலித்தது. அவன் திரையை பார்த்தான். அவனுடைய காதலிதான்.
உன்னை பார்க்கணும். அவளது குரல் மெதுவாக வந்தது. அவன் சற்று பதட்டமடைந்தான். இல்லை, இப்போ முடியாது. நான் வீட்டை விட்டு வர முடியாது என்றான். அந்த பக்கம் சில நொடிகள் அமைதி. பின்னர் அவள் கோபமாகச் சொன்னாள். சரி, நீ வர முடியாவிட்டால் நான் வருகிறேன். சில மணி நேரம் கழித்து கதவு மணி ஒலித்தது. அவன் மெதுவாகக் கதவைத் திறந்தான். அவள் அங்கேயே நின்றிருந்தாள். பிறகு அவளது பார்வை உடனே ஜான்சியைக் கண்டது. அந்த முகம் அச்சமும் சந்தேகமும் கலந்தது. இவள் யார் என்றாள். அவன் சற்று குழப்பமடைந்தான். இவள் எங்கள் உறவினர். அவளுடைய பெற்றோர்கள் இறந்ததால் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். மேலும் அவளுக்கு நம்மைப் போல் விவரம் தெரியாது என்றான் மெதுவாக. அவளது முகம் இன்னும் கலங்கியிருந்தது. உண்மையிலேயே என்றாள். அவன் தலையசைத்தான். சில நொடிகள் அமைதி நிலவியது. அப்போது அவள் பார்வை அருகே இருந்த ஓநாயை நோக்கியது. அவள் சற்றே பின்னால் தள்ளி நின்றாள். அவன் உடனே சொன்னான், பயப்படாதே, அது ஜான்சியின் வளர்ப்பு ஓநாய். எவருக்கும் தீங்கு செய்யாது. அவளின் மனம் மாறியது. அவள் சற்று சிரித்தாள். ஜான்சியிடம் அன்பாக பேசிக் கொண்டிருந்தாள். பிறகு அவள் மெதுவாக கேட்டாள், இப்போ நான் போகணும். நீ என்னை வழி அனுப்ப முடியுமா? அவன் ஜான்சியை நோக்கி திரும்பினான். சிறிது நேரம் தனியாக இருக்க முடியுமா? நான் அவளை வழி அனுப்பிவிட்டு வருகிறேன் என்றான். ஜான்சி சிரித்தபடி ஒப்புக்கொண்டாள். அவர்கள் வெளியேறினார்கள். அந்த வீட்டில் மீதமிருந்தது ஜான்சி மற்றும் அவளுடைய ஓநாய் மட்டும். அவன் காதலியுடன் வெளியே சென்ற சிறிது நேரத்தில் குடும்பம் வீடு திரும்பியது. மார்க்கஸ் மூத்த மகன் இல்லாததைக் கண்டு கோபமடைந்தார். அவன் திரும்பியதும் மார்க்கஸ் கடும் பதட்டத்துடன் கேள்விகள் கேட்டார். அவன் உண்மையைச் சொன்னான். மார்க்கஸ் கேட்ட பின்பும் அவர் அமைதி அடையவில்லை. அதைக் கண்ட ஜான்சி அவரையும் சகோதரனையும் சமாதானப்படுத்தினாள். அன்றிரவே மார்க்கஸுக்கு இதயவலி. அவசரமாக மருத்துவமனைக்கு புறப்பட்டுக் கொண்டிருந்தனர். ஜான்சி கண் கலங்கியபடி நின்றிருந்தாள். காரணம், அவளும் மருத்துவமனைக்கு வருவதற்காக அவர்களும் அவளை அழைத்துச் சென்றனர். இளைய மகன் வீட்டில் இருந்து ஓநாயை பார்த்துக் கொண்டான். மருத்துவமனையில் சிகிச்சை நன்றாக முடிந்தது. மருத்துவர் சொன்னார், மார்க்கஸுக்கு இனிமேல் அதிக சிந்தனையும் மற்றும் கவலையும் இருக்கக்கூடாது. அவர்களின் குடும்பம் ஒப்புக்கொண்ட பிறகு வெளியே வந்தது. அந்த நேரம் ஜான்சியை ஒரு தெரியாத நபர் பின்தொடர்ந்து வந்தார். அவர் யார்? அந்த நிழல் அவளது வாழ்க்கையை மாற்றுமா? பார்ப்போம் அடுத்த பகுதியில். இந்த சீசனில் வரும் எல்லா கதைகளும் நான் சொந்தமாக இயக்கியவை. உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe, லைக், நோட்டிபிகேஷன் பெல் மூலமாக ஆதரவு தெரியப்படுத்துங்கள். கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். அடுத்த பகுதியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன்.